ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கால்டுவெல் என்பவர் யார், அவர் தமிழுக்கு செய்த தொண்டுகள் என்னென்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கு அதிகமான சர்ச்சை பேச்சுக்கள் சமூக வலைத்தளங்களில் கால்டுவெல் அவர்களை பற்றி பரவி வருகிறது. இந்த கால்டுவெல் யார் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். கால்டுவெல் என்று அழைக்கப்படும் ராபர்ட் கால்டுவெல் திராவிட மொழி நூலின் தந்தை என போற்றப்படுபவர். திராவிட மொழிகளின் தனித்துவத்தை நிலைநிறுத்தியதில் பெரும் பங்கு இவருடையதாகும். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினான்காம் ஆண்டு மே மாதம் அயர்லாந்தில் பிறந்தார். இளமையிலேயே சமயப்பற்று மிக்கவராக காணப்பட்டார். தொடக்கத்தில் தானாகவே கல்வி பயின்ற இவர் பின்னர் கிளாசுக்கோ பல்கலைக்கழகத்தில் இணைந்து கல்வி பயின்றார். அங்கே அவருக்கு ஒப்பியல் மொழி ஆய்வில் ஆர்வம் ஏற்பட்டது.
இருபத்தி நாலு வயதாக இருந்தபோது லண்டன் மிஷனரி சொசைட்டி என்னும் குழுவினருடன் சேர்ந்து ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி சென்னைக்கு வந்து தமது சமய பணியை தொடங்கினார்.
அவர் சென்னைக்கு கப்பலில் பயணித்த போது கடலில் ஏற்பட்ட சூறைக்காற்று காரணமாக இனி ஒரு பிரெஞ்சு கப்பலுடன் மோதி மூழ்கியதில் ஆறு பேர் மட்டுமே உயிர் பிழைத்தனர். அதில் ராபர்ட் கால்டுவெல்லும் ஒருவராவார். பின்னர் இவர் நற்செய்தி பரப்புவதற்கான சபை எனும் குழுவினருடன் இணைந்து கொண்டார். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டில் சமயப்பணி தொடர்பாக இந்தியா வந்த அவர் கப்பலில் பிரவுன் என்பவருடன் ஏற்பட்ட நட்பின் காரணமாக தமிழை கற்றுக்கொண்டார். தமிழின் அழகியலை அறிந்த அந்த அறிஞர் பெருமகனார் தமிழை கற்பதற்காக சென்னையில் சில காலம் தங்கி மொழியை திறம்பட பயின்றதாக நூல்கள் சொல்லுகின்றன. வட்டார வழக்கு மொழிகளை கொண்டது தமிழ் என்பதால் பேச்சு வழக்கை அறியவும் அதன் மூலத்தை பற்றி தெரிந்து கொள்ளவும் நீண்ட நெடிய பயணத்தை மேற்கொண்டார் கால்டுவெல். திருச்சி, சிதம்பரம், நீலகிரி, நாகப்பட்டினம் போன்ற பல்வேறு மாவட்டங்கள், பிற ஊர்கள், மலை கிராமங்கள் என தனது பயணத்தை வடிவமைத்து கொண்டு தமிழ் மொழியில் உள்ள வட்டார மொழிகளை கற்றறிந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்னில் குருப்பட்டம் பெற்று திருநெல்வேலி சென்று அங்கே இடையங்கொடி என்னும் ஊரில் தங்கி ஐம்பது ஆண்டுகள் தமது சமய பணியுடன் சேர்ந்து தமிழ் பணியும் செய்தார். திருநெல்வேலி மாவட்டத்தின் அரசியல் மற்றும் பொது வரலாறு என்ற நூலை எழுதினார். அதில் கட்டபொம்மன், ஊமைத்துரை, மருது சகோதரர்கள் பற்றிய பதிவுகள், ஆங்கிலேயர் வென்ற நிகழ்வுகள் போன்றவற்றை தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமன்றி மொழியியல், நடையியல், எவ்வாறு மற்ற மொழிகளின் தமிழின் வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்பதையும் அவர் கூறியுள்ளார். தமிழில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் எவ்வாறு கிரேக்க மொழியில் திரித்து கையாளப்பட்டுள்ளது என்பது பற்றியும் அந்த நூலில் தெரிவித்துள்ளார். சிங்கள இலக்கிய நூலான மகாவம்சம் என்ற நூலின் துணை கொண்டு தமிழ் ஈழ உறவுகளையும் ஆய்வு செய்துள்ளார். தென்னிந்திய மொழி குடும்பத்தில் திருந்திய மொழிகள், திருந்தாத மொழிகள் ஆகியவற்றை கண்டறிந்தவரும் ராபர்ட் கால்டுவெல் தான். பின்னர் தாம் கண்டறிந்தவற்றை கட்டுரைகளாகவும் வெளியிட்டார். மக்களின் பழக்க வழக்கம், பண்பாடு, கலாச்சாரம், வாழ்க்கை முறை போன்றவற்றில் பயன்படுத்தப்பட்டுள்ள மொழியியல் தரவுகளை தமது பயணத்திலேயே சேகரித்தார். அது மட்டுமன்றி பல்வேறு மொழியியல் அறிஞர்களின் ஆய்வு கட்டுரைகளை படித்து அதில் இருந்து குறிப்புகள் எடுத்து ஒப்பிட்டு முறை செய்து ஆய்வு கட்டுரைகளாக எழுதி வெளியிட்டார். பின்னர் அவற்றையெல்லாம் தொகுத்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற ஆய்வு நூலை ஆங்கிலத்தில் வெளியிட்டார். தன்னிடையே இடம்பெற்றிருக்கும் சொற்களை அறவே ஒழித்துவிட்டு தனித்து உயிர் வாழ்வதோடு அவற்றின் துணை சிறிதும் இல்லாமல் வளம் பெற்று வளர்வதோடு முன்பிருந்த நிலையிலும் சிறந்த உயர் தனி செம்மொழியாக நிலை பெறும் என்றார் கால்டுவெல். அவர் சொல்லிய அந்தஸ்தோடு செம்மொழியாக நிலை பெற்றது தமிழ். இவர் ஆங்கில மொழியில் ஆக்கிய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூல் உலகெங்கும் இவருக்கு மிகுந்த புகழ் ஈட்டி தந்தது. தமிழ் மொழி உலகின் முதல் மொழி என்றும் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எல்லாம் தமிழ் மற்றும் பிற மொழி கலப்பில் வந்தது என்றும் கண்டுபிடித்தார். அதனால் இம்மொழிகளை எல்லாம் ஓரினத்தை சேர்ந்தவை என்பதை இந்நூல் மூலம் உலகம் ஒப்ப விளக்கி சொன்னார். தமிழ் மொழி குடும்பம் ஒன்று இருப்பது பற்றி கண்டுபிடித்தது இவர் அல்லர். எனினும் அதற்கான சான்றுகளை ஒருங்கிணைத்து உறுதிப்படுத்தியவர் இவரே. திருநெல்வேலியில் பணியாற்றிய காலத்தில் அதன் வரலாறு பற்றி ஆய்வுகள் செய்துள்ளார். தகவல் சேகரிப்புக்காக சங்க இலக்கியங்களின் ஏட்டு பிரதிகளை படித்தது மட்டுமன்றி அகழாய்வுகளில் ஈடுபட்டு பல பண்டைய கட்டிடங்களின் அடிப்படைகளையும் ஈம தாளிகள், நாணயங்கள் முதலானவற்றையும் வெளிக்கொணர்ந்துள்ளார். மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட பாண்டிய நாட்டு காசுகள் பல இவ் ஆய்வுகளில் கிடைத்துள்ளன. இந்த ஆய்வுகளின் பெரும் பேராக திருநெல்வேலி மாவட்டத்தின் அரசியல் மற்றும் பொது வரலாறு என்னும் நூலை எழுதினார். இது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டில் மதராசு அரசினால் வெளியிடப்பட்டது. இது பற்றி குறிப்பிட்ட ராபர்ட் எரிக்கு பிரிக்கன்பர்க்கு என்பவர் தொல்லியல் கல்வெட்டியல், இலக்கியம் ஆகிய மூலங்களில் இருந்துதான தகவல்களை கொண்டு எழுதப்பட்ட இந்நூல் தனி நூல்களுள் முழுமைத்தன்மையில் முதன்மையானது என்றார். குமரிமுனைக்கு தென்பால் உள்ள பெருநாட்டில் முதன் முதல் தோன்றி வாழ்ந்த நன்மக்களே ஒரு காலத்தில் இந்திய நாடெங்கும் பரவிய தமிழர் ஆவார். தமிழரை வடமொழியாளர், திராவிடர் என்று அழைத்தனர். குமரி கண்டத்தை கடல் கொண்ட பொழுது இவருள் சில பகுதியினர் கடல் வழியாகவும் நில வழியாகவும் பெலுசித்தான், மெசபடோமியா முதலிய வடமேற்கு ஆசிய நாடுகளில் சென்று வாழ்ந்தனர். அறிஞர் கால்டுவெல் இவர் தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் செய்த சேவையை போற்றுவோம். இவர் செய்த சேவையை நினைவு கூறுவோம். சேவை மனப்பான்மையோடு வாழ்வோம். இவர் ஆற்றிய சேவையை கொச்சைப்படுத்த வேண்டாம். God bless you.